ஹாய் ஆல், இது Jeniyin Ulagam. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையில் காஃபி வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, சீரகமும் வெந்தயமும் போட்டு சீரக தண்ணி வெந்தயம் போட்ட அந்த தண்ணி இருக்கும்ல, அதை தான் நான் வெறும் வயிற்றுல இன்றைக்கி குடித்தேன். ஏன்னா கொஞ்சம் அல்சர் ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி இருக்குது. எப்பயாச்சும் ஒரு டைம் ரொம்ப ஹெவியானா நானே வந்து இந்த மாதிரி பண்ணிக்குவேன். அதுவும் முடியல ரொம்ப அப்படின்னா தான் நான் ஹாஸ்பிட்டல் போகிறது. இப்போ முன்னெல்லாம் அப்படி இல்லை, ஏதாவதுன்னா உடனே ஹாஸ்பிட்டலில் தான் போய் நிற்பேன். இப்போ அப்படி அப்படியே கொஞ்சம் நம்மளை மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வீட்டு வைத்தியம் ஏதாவது பண்ணி பார்க்கறது. அதுலேயும் நமக்கு முடியல அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் போய் தான் நம்ம ஆகணும். இன்றைக்கி வந்து என்ன நமக்கு லன்ச்சு அண்ட் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன சமைச்சேன் அப்படின்னா, வெண்டைக்காய் பருப்பு சாம்பார் மாதிரி வச்சுட்டு இட்லி, அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் வந்து பொரித்தேன், 65 மாதிரி பொரித்தேன். இதுதான் இன்றைக்கி நம்மளுடைய லன்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் மெனு. அதுக்கப்புறம் எப்பயும் இருக்கிற மாதிரி மோர் வந்து தாளித்து வச்சேன். இன்றைக்கி நான் எப்படி குக் பண்ணுறேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டே கொஞ்சம் வந்து என்னோட ஷேரிங் தான் இந்த வீடியோவில் இருக்க போகுது. எப்படி வந்து இந்த யூடியூப் சேனல் வந்து ஆரம்பிச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் குக்கிங் வீடியோஸ் தான் போட்டுட்ருந்தேன். என்னை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க தான் இப்போ வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. நிறையா வந்து views வந்து நமக்கு போகிறதில்ல. மோஸ்ட்லி என்னை பற்றி தெரிஞ்சவங்க மட்டும்தான் இதை பார்க்குற மாதிரி இருக்குது அப்படின்னா லாங் வீடியோஸு, ஷார்ட்ஸ் வந்து மோஸ்ட்லி நிறையா views வந்து போகுது. அதுவும் ஷார்ட்ஸ் வந்து எப்படி போகுது அப்படின்னா லஞ்ச் பாக்ஸ் வீடியோஸ், லஞ்ச் பாக்ஸும் குழந்தைங்களோட ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ் வீடியோஸ் மட்டும்தான் views வந்து போகுது. அதனால் நான் வந்து கொஞ்சம் யோசித்தேன், ஏன் வந்து ஒரு சில பேட் கமெண்ட்ஸும் இந்த லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்துக்கிட்டே இருந்துச்சு. எந்த மாதிரி பேட் கமெண்ட்ஸ் வந்துச்சு அப்படின்னா, நீங்கள் ஏன் குழந்தைங்க சாப்பிட்றத வீடியோ எடுத்து போடுறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சில கமெண்ட்ஸ் வந்துட்டு இருந்துச்சு. இது வந்து நம்ம சாப்பிட்றது தான், எல்லாரும் சாப்பிட்றது தான் குழந்தைங்களும் சாப்பிட போகிறாங்க. எல்லாத்து வீட்லேயும் இருக்கிறது தான், எல்லாருமே என்ன சாப்பிட்றோமோ அதுதான். நம்ம ஒன்றும் வேறு ஏதாவது ஒரு பொருளை ஒன்றும் சாப்பிட போகிறதில்ல. எல்லாரும் சாதம், குழம்பு, பொரியல் இந்த மாதிரி தான் நம்ம வந்து சாப்பிட போகிறோம். அதை வந்து ஒரு பெரிய இதாக குழந்தைங்க சாப்பிட்றத வந்து நீங்கள் எதுக்கு வீடியோ எடுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 சில கமெண்ட்ஸ் வந்து நான் பார்த்தேன். எனக்கு அப்போ இருந்தே மனசு ஒரு மாதிரியாகவே இருந்துச்சு. இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன் நான். ஆனால் எனக்கு ஒரு தாட் வந்துச்சு. என்ன அப்படின்னா, நிறையா கிளாஸ் ரூம் ஆக்டிவிட்டீஸ் நான் போடுறேன், அதுக்கு views போகிறதில்ல, என்னோடய குக்கிங் வீடியோஸ்க்கு views போகிறதில்ல, ஆனால் லஞ்ச் பாக்ஸ்க்கு மட்டும் ஏன் போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் நான் யோசித்தேன், சரி லஞ்ச் பாக்ஸ் வீடியோஸை வந்து ஸ்டாப் பண்ணி பார்க்கலாம்.
அப்போ மற்ற வீடியோஸ்க்கு வந்து views போகுமா இல்லையான்னு செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த செக்கிங் வந்து இப்போ 2025 ஜான்வரிக்கு அப்புறம் நம்ம சேனலில் எந்த ஒரு ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ் வீடியோஸுமே இருக்காது. எல்லாமே வந்து என்னுடைய பர்சனல் அப்படின்னா என்னோட குக்கிங் வீடியோஸும் என்னுடைய வீட்டில் என்னோட பையனோட லஞ்ச் பாக்ஸ் வீடியோஸ் மட்டும்தான் இதில் வந்து இருக்கும். ஏன்னு சொன்னால் இது கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இதில் வந்து இறங்கியிருக்கேன். நம்ம வந்து தொடர்ந்து வீடியோ போட போட நம்ம யூடியூப் அல்காரிதம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த அல்காரிதம் வந்து நமக்கு வந்து ஒரு நம்ம சேனலுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட வீடியோஸை மட்டும்தான் எடுத்து கொடுக்குதோ அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருக்குது. நிறையா பேர் சொன்னாங்க ஒரே மாதிரி வீடியோ போடுங்க, உங்கள் சேனலில் குக்கிங்னா குக்கிங் மட்டும்தான் போடணும், கார்டனிங்னா கார்டனிங் மட்டும்தான் போடணும், அதே மாதிரி டீச்சிங் அப்படின்னு சொன்னால் ஸ்கூல் வீடியோஸ் அப்படின்னா டீச்சிங் மட்டும்தான் போடணும், இல்லை லஞ்ச் பாக்ஸ் அப்படின்னு சொன்னால் லஞ்ச் பாக்ஸ் மட்டும்தான் போடணும், அந்த மாதிரி போட்டால் தான் views வந்து போகும் அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். ஆனால் என்னோட சேனலோட பேரே Jeniyin Ulagam தான். Jeniyin Ulagam வந்து ஸ்கூலும் வீடும் தான் என்னோட உலகம். அப்போ நான் ஸ்கூல் வீடியோஸும் தான் போட முடியும், என்னோட வீட்டில் இருக்கிற வீடியோஸும் தான் நான் போட முடியும், வேற ஒன்றும் நான் பண்ண முடியாது. அதனால தான் இப்போ ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ் வீடியோஸை நான் கட் பண்ணிவிட்டு என்னோட குக்கிங் வீடியோஸும் அதுக்கப்புறம் என்னோட கிளாஸ் ரூம் ஆக்டிவிட்டீஸ் வந்து நான் போட்டுட்ருக்கேன். இதை பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இல்லை வேறு எந்த மாதிரி இல்லை நீங்கள் ஒரே மாதிரி வீடியோ போடுங்கன்னு உங்களோட சஜஷன் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். மோஸ்ட்லி என்னை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க எந்த கமெண்ட்டும் பண்ண மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். என்னை பற்றி அப்படின்னா என்னை தெரியாதவங்க நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க யாராச்சும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ஒன்று பார்த்துருக்கேன், நிறையா பேர் வந்து எப்படின்னா என்னோடய ரிலேட்டிவ்ஸாக இருக்கும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், வீடியோ சூப்பராக இருக்குது அப்படிம்பாங்க, ஆனால் ஒரு லைக் கூட போட மாட்டாங்க. அந்த மாதிரி சொந்த பந்தத்து கூட தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். அதெல்லாம் பற்றி நான் பெருசாகவே எடுத்துக்கிறது இல்லை. ஏன்னா சொந்த பந்தத்தை வச்சு எனக்கு 13K subscribers வந்து வரலை. என்னை யாருன்னே தெரியாமல் என் மூஞ்சியே பார்க்காம என்னோட குரலுக்காக வந்த சப்ஸ்கிரைபர்ஸ் தான் இந்த 13K 13,000 subscribers வந்து என்னோட குரலை மட்டும்தான், என்னோட வாய்ஸை மட்டும்தான் அவங்க கேட்குறாங்க. என்னோட ஃபேஸை கூட அவங்க யாரும் பார்த்ததில்ல. மற்றபடி என்னோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே என்னை பற்றி தெரியும். இருந்தாலும் ரிலேட்டிவ்ஸ் வந்து நான் என்ன பண்ணுறேங்கிறத வாட்ச் பண்ணுறதுக்கு தான் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி இருப்பாங்க. மற்றபடி என்னைய ஒரு என்கரேஜ்மெண்ட் பண்ணுறதுக்காக அவங்க யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு எனக்கு தோணுது. ஆனால் ஒரு சில வெல் விஷஸ் அப்படின்னா எனக்கு வந்து நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு சில சொந்த பந்தங்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே வந்து என்னைய வந்து ஃபோன்லேயும் ஃபோன் பண்ணி எனக்கு வந்து சொல்லுவாங்க, வீடியோஸ் நல்லாயிருக்கு ஜெனி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி என்னோடய க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் நிறையா பேர் இருக்காங்க, அவங்களும் வந்து சொல்லுவாங்க. அதனால் ஒரு சிலர் வந்து செக்கிங் நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன், என்னோடய அப்டேட்ஸை வந்து அவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கூட என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்க நிறையா பேர் இருக்கிறாங்க. இருந்தாலும் ஓகே, நான் எப்பயுமே போல்டாக தான் இருப்பேன். நான் என்ன நினைக்கிறேனோ, இன்றைக்கி நான் பேசுகிறேன்னா எல்லா இடத்துலையும் இதே தான் நான் பேசுவேன். இங்கே ஒன்று பேசிட்டு அங்கே ஒன்று பேசுகிற கேரக்டர் வந்து நான் கிடையாது. அதே மாதிரி யூடியூப்பில் ஏர்ன் பண்ணி தான் நான் வாழணும் அப்படிங்கிற ஒரு நிலைமையும் எனக்கு இல்லை. எனக்கு வந்து யூடியூப் பண்ணி தான் நான் ரன் பண்ணணும் என்னோடய லைஃப்பை அப்படிங்கிற நிலமை எனக்கு கிடையாது. யூடியூப் வந்து எனக்கு வந்து ஒரு ஹாபி தான். ஏன்னா நான் ஒரு சிங்கிள் சைல்டு. நான் யார் வீட்டுக்கும் போக மாட்டேன். சொந்தம் பந்தம்னு எனக்கு யாரும் இருக்காங்க, ஆனால் யார்ட்டையுமே க்ளோஸாக இருக்கிறது இல்லை. ஏன்னா நிறையா பார்த்தாச்சு, இதுக்கு மேலே பார்க்கறதுக்கு ஒன்றும் கிடையாது. அதனால் எல்லாத்துக்கிட்டையும் பேசுவேன். ஹாய்னா ஹாய், பைனா பை, அந்த மாதிரி இருந்துக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல்லேயே ஆகட்டும், ரிலேட்டிவ்ஸ்கிட்ட எல்லாத்துக்கிட்டேயுமே வந்து நான் இருக்கிறது ஹாய் பாய் தான். அதுதான் நமக்கு பரவாயில்லன்னு தோணுது. அதனால் நான் ஃப்ரீயாக இருக்க டைமை வந்து இந்த மாதிரி வீடியோஸ் எடுத்து எடிட் பண்ணி என்னோடய கிளாஸ் ரூம் ஆக்டிவிட்டீஸ், என்னோடய குக்கிங் வீடியோஸ் எல்லாத்தையுமே நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். இதுதான் என்னை பற்றி நான் சொல்ல அப்படின்னா என்னோடய யூடியூப் ஜேர்னியே இதுதான். உங்களுக்கு நான் இப்படி தான் அப்படிங்கிறது இது வரைக்கும் என் சேனலை வாட்ச் பண்ணவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அதனால் நம்ம சேனலோட வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சின்னா, இந்த வீடியோஸ் வந்து நல்லா views போணுச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த வீடியோஸ் எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள்.
மற்றும் ஒரு நல்ல பதிவில் மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.